Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி மீன் முட்டை கிரேவி. மீன் முட்டை கிரேவி. இந்த மீன் முட்டை கிரேவியை எப்படி செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த மீன் முட்டைகள் வந்து எப்பவும் மார்க்கெட்டில் கிடைக்காது. கிடைக்கும்போது இதே போல் செய்து பாருங்கள். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் இந்த மீன் முட்டையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மீன் முட்டையில் பார்த்தீங்கன்னா லட்ச இதில் வந்து லட்சக்கணக்கான முட்டைகள் இருக்குது. இந்த ஒரு தோல் பை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே இப்போ இந்த டேமேஜ் ஆகினா முட்டை எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டில் இந்த முட்டையை நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் நான் வாழை இலை போட்டு அதுக்கு முன்னால் மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை நம்ம வந்து இப்படி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். இது பாயில் ஆகட்டும். பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டீமரை உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இப்படி இருந்து வேகட்டும். முட்டை வேகிறதுக்கு முன்னால் நம்ம ஒரு மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வந்து ஒரு வானிலையில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்ல மிளகு, நல்ல மிளகு ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக பட்டை. இதை இப்போ இந்த எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆகட்டும். இதோட பார்த்திங்கன்னா நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, அப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நம்ம கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு இனுக்கு கருவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளியும் இதோட நம்ம வேக போடலாம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும் தக்காளி. தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கலருக்காக மூணு காஷ்மீரி வத்தல் சேர்த்துருக்குறேன். இது எரிப்பாக இருக்காது, கலர் தான் கொடுக்கும். இப்போ இந்த எண்ணெயில் லேசாக வதக்கிக்கிட்டு ஆற வச்சு இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்கலாம், மீன் முட்டை நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மீன் முட்டையை ஆற வைக்கலாம். அந்த கிரேவி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஜீரகமும் சோம்பும் தாளிக்கிறதுக்காக போட்டுக்கலாம். சின்ன ஜீரகமும் சோம்பும் போடும்போது நல்ல வாசமாக இருக்கும். இந்த சோம்பு நல்லா சிவப்பாகும்படியாக வறுக்கணும். சின்ன ஜீரகமும் நல்லா சிவப்பாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இதோட சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாக்களை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இது ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும் எண்ணெயில். கிரேவிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பு நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டால் போதும். இப்போ இனி இது வந்து உப்பு நல்லா கரையட்டும். கரைஞ்ச பிறகு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு சரியாக இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மீன் முட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மசாலாவோட இருக்கட்டும். அப்போனா மசாலா நல்லா இந்த மீனோட இந்த மீன் முட்டையோட சேர்ந்துடும். பாருங்கள், இந்த மீன் முட்டையில் மசாலா பிடிச்சி எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எரிப்பும் உப்பும் நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல தான் போட்டுக்கணும். பாருங்கள், முட்டை எப்படி அது உடையாமல் அருமையாக இருக்குன்னு சொல்லி. இனி இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்க்கும்போது வந்து இந்த மீன் முட்டையை பொறுத்தவரையில் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிரேவியை பாருங்கள், எவ்வளவு டேஸ்ட்டாக அழகாக வந்திருக்குன்னு சொல்லி அருமையாக வந்திருக்கு. மீன் முட்டை ஒன்றுமே உடையலை. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.